கிறிஸ்து ஒருவருக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த பார்த்திபன் சாருக்கு என்னுடைய மனமாக அந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஆச்சு இத்தனை வருடங்கள் திரைப்பயணம் இசைப்பயணம் திங் ஸ்டெப்பிங் இன் டுவெண்டி தேர்ட் இயராக ட்வெண்ட்டி ஃபோர்த் இயர் டுவெண்ட்டி தேர்ட் இயர்னு நினைக்கிறேன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அண்ட் நிறைய பர்த்டேஸ் பார்த்தாச்சு அதில் நிறைய பர்த்டேஸ் ரொம்ப சந்தோஷமான பர்த்டேஸ் நடந்திருக்கு கொஞ்சம் சோகமான பர்த்டேஸும் நிறையா இருந்திருக்கு ஆனால் இந்த பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கினேன் அக்கிரா டீமுக்கும் பார்த்திபன் சாருக்கும் த டோட்டல் டீம்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த இப்படி ஒரு செட்டப் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் நீங்கள் சின்ன லீடு கூட கொடுக்கல எல்லாமே சர்பரைஸாக தான் இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு இத்தனை வருடங்களாக ஊடகம் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்கன்றது நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாது அது அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு என்னை வந்து நிறைய விஷயங்களை என்னை வந்து பக்குவப்படுத்தியிருக்கீங்க என்னுடைய இசைத்துறையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து என்னை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னை நானே என்னெந்த விஷயங்கள்லாம் திருத்தி கொள்ளணுமோ அதெல்லாம் வந்து ரொம்ப பக்குவமாக எனக்கு வந்து சொல்லி கொடுத்து என்னை மேம்படுத்திருக்கீங்க அப்படி தான் சொல்லணும் அதுக்கு ஊடகம் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இந்த ஒரு இவெண்ட்டில் அமளி டாக்டர் நேத்ரா அப்பா கூட இருக்கிறதுல வந்து எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் நிறையா நடந்திருக்கு வாழ்க்கையில் நிறைய இனிப்பான விஷயங்கள் நிறைய கசப்பான அனுபவங்கள் எல்லாமே இருந்திருக்கு வாழ்க்கையில் பட் அதை தாண்டி இந்த இசை அப்படின்ற ஒரு இறை சக்தி தான் வந்து என்னை கொண்டு போயிட்டே இருக்குது ஒவ்வொரு நகர்வும் வந்து அது என்னை இழுத்து கொண்டு போயிட்டே இருக்குது அப்படி ஒரு நல்ல நிகழ்வாக ஒரு நல்ல ஒரு ஒரு கொலாபரேஷன்தான் நான் இந்த திரைப்படம் பார்க்குறேன் தீம்ஸ் இதில் முதல்ல ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படின்னு ஆரம்பித்தேன் இந்த பயணம் வந்து இன்றைக்கி ஒரு எட்டு பாட்டு செய்ய வச்சுருக்கு அவ்வளோ அவ்வளோ சின்ன சின்னதாக வேலைகள் அண்ட் முக்கியமாக பார்த்திபன் சாரோடைய அசோசியேஷன் முதல்ல இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முதல்ல பேசிக் டிஸ்கஷனில் இருந்தபோது நிறைய பேர் இன்னும் சொன்னாங்க சார் வந்து ஒர்க் பண்ணது ரொம்ப டஃப்பாக இருக்கும் கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் ஒர்க் பண்ணும்போதே தெரிஞ்சிது ஒன் ஆஃப் த ஸ்வீட்டஸ்ட் பர்சன் ஐ ஒர்க் வித் அண்ட் ஒவ்வொரு பாடலும் ஒர்க் போதும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாகவும் அவ்வளோ ஆசையாகவும் இருந்தது அண்ட் சம்டைம்ஸ் அவர் ஓகேன்னு சொன்னால் கூட நான் இன்னும் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா ஏஜ் போய் கொஞ்சம் அப்படி எதாவது ஒன்று பண்ணலாமா ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு குவர்க்கான ஒரு மைண்டோட எது எதுவாக இருந்தாலும் அதில் ஏன் இந்த விஷயம் இப்படி இருக்கக்கூடாது இதுக்கு வேறு ஒரு ஆங்கிள் இருக்குது இது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது இது ஏன் அப்படி நம்ம அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நானும் அந்த மாதிரி ஒரு குவக்கி மைண்டை வந்து எதிர்பார்க்குற ஒரு ஆள் அப்படின்றதுனால அது கரெக்டாக அந்த வேவ் லைன்ட் வந்து செட் ஆச்சு அண்ட் ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது இந்த ஏழு எட்டு பாடல்கள் ஒர்க் பண்ணும்போதும் ப்ளஸ் அவருடைய வரிகளுக்கும் இசையமைச்சிருக்கேன் இந்த திரைப்படத்தில் எல்லா பாட்டும் அவர் தான் எழுதியிருக்காரு ஒரு பாடல் மட்டும் ராப்பி சைல வந்து அறிவு வந்து எழுதியிருக்காரு கூட அவர் எழுதியிருக்காரு மற்றபடி ப்ரடாமினண்ட்டாக அவர் தான் எழுதியிருக்காரு அந்த பாடல்களில் ரொம்ப சந்தோஷம் நிறைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் இதில் வந்து பண்ணியிருக்கோம் ஏன்னா நிறைய திரைப்படங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஜான்வல் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இது வந்து ஒரு ஃபோக் மியூசிக்னா முழுக்க ஃபோக் மியூசிக்காக இருக்கும் இல்லாட்டி வந்து முழுக்க ஒரு ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் தான் வெஸ்டர்ன் கிளாசிக்கலாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லாமே எல்லா திரைப்படங்களும் ஒரு பர்டிகுலர் ஜான்வர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இதில் அப்படி இல்லாமல் கொஞ்சம் கலந்து கட்டி அடிக்கிற மாதிரியான சாங் சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இது ஏன் இப்படி இருக்கலாம் இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து க்ரியேட்டிவ் மைண்டுக்குள்ளே நிறைய ப்ரொவோக் பண்ணிச்சு அதை நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன் நான் அண்டு இந்த ஃபஸ்ட் லுக்கு லான்ச் இந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த படத்துக்கு சம்மந்தமாக சம்மந்தமாக நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வும் இருக்கட்டும் சின்ன சின்ன நகர்வாக இருக்கட்டும் அது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அவ்வளோ ஆசையோடு ஒர்க் பண்ணுறாரு அப்படி இருக்கிற டெக்னீஷியன் வந்து நான் ரொம்ப வரல் விட்டு என்னக்கூடிய டெக்னீஷியன் தான் பார்த்துருக்கேன் கடந்த இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வருஷத்தில் இருபத்தி மூணு வருஷம் வந்து சினிமா வாழ்க்கை அதுக்கு முன்னாடி நான் சின்ன திரையில ஆரம்பித்தது பார்த்தா இன்னும் டோட்டலாக ஒரு இருபத்தேழு எழுபத்தெட்டு வருஷம் வருது நான் இதுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் இசையை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது நம்மளுக்கு ஸோ எத்தனையோ நபர்களை சந்திச்சிருக்கேன் எத்தனையோ இயக்கங்களுக்கு வந்து சந்திச்சிருக்கேன் பட் இதில் பார்த்திபன் சார் வந்து கொஞ்சம் வந்து குதர்க்கம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு யூனிக் ஒரு யூனிக் பீஸ் தான் அவர் ஸோ அப்படி வந்து இவ்வளோ ஆசையோட இவ்வளோ ஒரு நேசத்தோட ஒருத்தரை வந்து சினிமா மேலே இவ்வளோ ஆசையோடு இருக்க முடியுமா அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிது ஏதாவது ஒரு பாயிண்டில் எங்கேயாவது கொஞ்சம் டயர்டாகும் எல்லாருக்கும் பட் அப்படி டயர்டாகாமல் இருக்கிற ஒரு முக்கியமான நபராக அவரை வந்து பார்க்குறேன் ஒரு காதலன் காதலிக்கு இந்த மாதிரி பயங்கரமாக டெக்கரேட்லாம் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுறதை கூட ஏதாவது நான் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் ஒரு இன்னொரு ஆணுக்கு வந்து இந்த மாதிரி பயங்கரமாக வந்து செட்டப்லாம் பண்ணி இப்படி ஒரு பர்த்டே விஷ் பண்ணுறாங்க நினச்சி பார்க்கும்போது அவருடைய மனசு அவருடைய தூய்மையான அன்பை வந்து புரிஞ்சுக்க முடியுது ரொம்ப தேங்க்யூ சார் இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப அழகான நிகழ்வாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ரொம்ப மறக்க முடியாத பர்த்டேவாகவும் இது ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க நன்றி சார் அண்ட் கால்வல் சாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் வந்திருக்க தயாரிப்பாளர்கள் இன்னும் ஒருத்தருக்கிட்டே நான் ஃபோனில் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் இன்னொருத்தர் நான் சந்திக்கலை ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லுக்கேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் சின்னதாக க்யூட்டாக ரொம்ப அழகாக இப்படி ஒரு ஒரு மேடை இந்த மேடையில் இப்படி ஒரு மேடை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் நன்றி